இன்றைக்கி நம்ம பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளே செய்யக்கூடிய ஒரு குழம்பு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். சின்ன வெங்காய காரக்குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கடாயில் ஒரு குழிக்கரண்டி அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இதனோட கடுகு, வெந்தயம் நல்லா பொரிய விடுங்க. பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா இதனோட கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. இந்த குழம்பு மொத்தம் வைக்கிறதுக்கே பதினஞ்சு நிமிஷம் தான் ஆகுங்க. சுட சுட சாப்பாட்டோட அருமையாக இருக்கும். இப்போ ஒரு கப்பில் பாதி சின்ன வெங்காயம் பாதி பூண்டு போட்டுக்கோங்க. நல்லா இது கலர் மாறி வர வரணும், அது வரைக்கும் வணக்குங்க. இந்த குழம்புக்கு கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக இருந்தால் தான் டேஸ்ட் நல்லா இருக்குங்க. அதனால் நல்லெண்ணெய் உங்களோட அளவுப்படி சேர்த்துக்கோங்க. என்னோடய சேனலில் பிரண்டை தோசை ரெசிபி போட்டிருக்கேன், அதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வெங்காயம் பூண்டு நல்லா வணங்கினதுக்கப்புறம் ஒரு கப்பு நிறையா திக்காக கரைச்ச புளி கரைச்சல் சேர்த்துக்கோங்க. இது பெரிய தக்காளி அளவு நான் எடுத்துருக்குறேங்க. ஒரு துண்டு பெருங்காயம், அடுத்தது மஞ்சள் தூள், தேவையான அளவு குழம்பு மிளகாய் தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் திக்னஸ்க்காக. இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விடுங்க. எந்த வித கட்டிகளும் இருக்கக்கூடாது. குழம்புல அங்கங்கே நின்றுடுச்சுன்னா டேஸ்ட் நல்லா இருக்காது, அதை மட்டும் பார்த்துக்கோங்க. குழம்பு திக்னஸ் பார்த்துட்டு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ஏன்னா புளி கரைச்சல் நம்ம போட்டிருக்க மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், மல்லித்தூளோட பச்சை வாசனைலாம் போகணும். அது வரைக்கும் கொதிக்கிறதுக்கு அளவாக சேர்த்துக்கோங்க. இப்போ குழம்புக்கு தேவையான அளவு உப்பு போட்டுட்டு மூடி போட்டு ஒரு நாலு நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள். நாலு நிமிஷத்துக்கு அப்புறம் இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வரும். மறுபடியும் ஒருக்கா நல்லா கலந்து விட்டுட்டு மறுபடியும் மூடி போட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் விட்டிங்கன்னா அருமையான சின்ன வெங்காயம் காரக்குழம்பு ரெடி ஆயிரும். இந்த குழம்பு இப்போ மழை பெய்யறதுனால நல்லா சுருக்குன்னு சாப்பிட்ணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா செஞ்சு சாப்பிடுங்க. இப்போ அருமையாக காரசாரமாக சின்ன வெங்காய காரக்குழம்பு ரெடி ஆகிடுச்சுங்க. இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரெசிபி உங்களுக்கு ஏற்கனவே தெரியும்னா நீங்கள் எப்படி செய்வீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. சுட சுட சாப்பாட்டோட ஒரு கரண்டி போட்டிங்கன்னா போதும், அட்டகாசமாக இருக்குங்க. அதே மாதிரி இந்த குழம்பு ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு கெட்டு போகாது. அதனால் செஞ்சு பாருங்கள். நாளைக்கு ஒரு நல்ல வீடியோவில் பார்க்குறேன். Thanks for வாட்சிங்.